அஸ்ஸலாமு அலைக்கும், hope you are doing well. இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைய நாள் வந்து என்னோட ஒரு நாள் பயண வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மகன்ற நேசரியால் trip ஒன்று போயிருந்தோம். நேசரி trip என்றாலே பேரண்ட்ஸும் கூட சேர்ந்து போகணும் இல்லையா? நம்மளுக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ அவங்க சந்தோஷத்துக்காக நம்ம போய்த்தான் ஆகணும். ரொம்ப தூரமெல்லாம் போகலை, பெட்டிக்குள சைட் தான் போயிருந்தோம். காலையில் சாப்பிட்றதுக்காக வாழைச்சேனையில் உள்ள ஒரு பள்ளிவாசலுக்கு போய் சாப்பிட்டு இருந்தோம். சாப்பாடெல்லாம் வீட்டிலிருந்து வரும்போதே செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். இப்படி ஒன்றா இருந்து சாப்பிடும்போது ஒரு ரிலேஷன்ஷிப் ஒன்று உருவாகும் இல்லையா? முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவங்க கூட வந்திருப்பாங்க. கொண்டு வந்த சாப்பாடை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து சாப்பிட்றது. சம்டைம் சாப்பாடு கொண்டு வராதவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து சாப்பிட்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் நம்மளோட நல்ல பண்புகள் வெளிப்படுத்தப்படும், ஒரு நல்ல நட்பும் உருவாகும். முதலாவதாக நாங்கள் பெட்டிக்கொல ஏர்போர்ட் தான் போயிருந்தோம். அதாவது இலங்கை விமானப்படையோட ஏர்போர்ட். பொதுவாக சின்னவங்களுக்கு ஏரோப்ளேன் மூவ் ஆகிறத பார்க்குறது பெரிய சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? சின்னவங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் அதில் ஒரு விருப்பம் இருக்குதான், இல்லைன்னு யாரும் மறுக்க இயலாது. பிளெயின் வாரத்துக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஏர்போர்ட் போயிட்டோம். அது வரைக்கும் எல்லாரும் ரிலாக்ஸாக இருந்து பேசிகிட்டு இருந்தோம். நேசரி டீச்சர்ஸ் மாரெல்லாம் பிள்ளைகளை வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கள் எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் ஏற்பாடு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. சரியா பகல் பன்னெண்டு மணிக்கு தான் பிளெயின் வந்திருந்தது. வந்து ஒரு பத்து நிமிஷத்தாலே திரும்பியும் அது போயிடும்.
அடுத்ததாக நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்காக காத்தான்குடி பீச்சுக்கு போயிருந்தோம். லஞ்ச் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டு அடுத்ததாக நாங்கள் போன இடம் காத்தான்குடி அல் அக்ஸா பள்ளிவாசல். நாங்கள் போன டைம் அசர் தொழுகைக்குரிய நேரம் என்றதால அங்கேயே அசரெல்லாம் தொழுதுட்டு தான் அங்கேருந்து வெளியாகி இருந்தோம். அநேகமானவங்களுக்கு இந்த அல் அக்ஸா பள்ளிவாசல் சம்மந்தமாக தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே இந்த பள்ளிவாசல் சம்மந்தமான வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன், விரும்பினா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நாங்கள் போன இடம் காத்தான்குடி மியூசியம். இது சம்மந்தமான வீடியோ ஒன்றும் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
பாட்டி நல்லா இருக்கீங்களா? படிங்க, நல்லா படிங்க. வயசான கப்பலுங்க பாருங்க.
லாஸ்ட்டாக நாங்கள் போன இடம் கிட்ஸ் பார்க். நேசரி பிள்ளைகளை முக்கியமாக கூட்டி போகணும்னு நினச்ச இடம் இந்த இடம்தான். சின்னவங்களுக்கு மட்டுமில்லை, பெரியவங்களுக்கும் ஏற்ற மாதிரி ரொம்ப அழகான முறையில் இந்த இடத்த செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு விளையாட்டுக்குமே வெவ்வேறு அமௌண்ட்டில் டிக்கெட் எடுக்கணும். மொத்தமாக எல்லா விளையாட்டுமே விளையாடுற மாதிரி ஃபுல் பேக்கேஜும் இருக்குது. ஃபுல் பேக்கேஜ் ஆயிரத்தி ஐநூறுரூபா. இந்த பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா விளையாட்டுமே விளையாடலாம். இது கூடவே எண்ணூறுரூவா பேக்கேஜும் இருக்குது. இதில் ஒரு சில விளையாட்டுகள் விளையாடலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு விளையாட்டுகள் தான் நீங்கள் விளையாடணுமெண்டா அதுக்கு ஏற்ற மாதிரி டிக்கெட் எடுத்துக்கலாம். ஹயாம் ரொம்ப விரும்பி கேட்ட விளையாட்டுண்டா இந்த கார் ஓடுறது தான். ஒரு தடவை இந்த காரை ஃபுல்லாக ஓடி விளையாடியும் அவருக்கு ஆசை தீரவே இல்லை. ரெண்டாவது தரமும் விளையாட போகிறேன்னு கேட்டு ரெண்டாவது தரமும் டிக்கெட் எடுத்து இந்த காரை ஓடி விளையாடி இருந்தார்.
அடுத்ததாக இந்த ட்ரெயின் ஓடுறதுலேயும் நான் முன்னுக்கு இருந்து தான் போக போகிறேன்னு அடம் பிடிச்சி ட்ரெயினில் முன்னுக்கு இருந்து போனார். ஃபுல்லாக எல்லாமே சுற்றி பார்த்து விளையாடி முடிச்சிட்டு இந்த இடத்த விட்டு வெளியாகிறதுக்கே எங்களுக்கு எட்டு மணி ஆகிடுச்சு. அப்படியே நாங்கள் பள்ளிவாசல் ஒன்றுக்கு போயிட்டு இசா தொழுதுட்டு நைட் சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டுட்டு ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.